கனடால ஒருத்தருக்கு லாட்டரியில முப்பது கோடி கிடைச்சிருக்கு. ஆனா அந்த பணத்தை அவர்னால அனுபவிக்கவே முடியல. அதுக்குள்ள என்ன ஆச்சு, இந்த கதை பின்னணியில என்ன இருக்கு அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். கனடால வின்னிபெக் பகுதியைச் சேர்ந்த லாரன்ஸ் கேம்பல் என்பவர் தன்னுடைய முன்னாள் காதலிக்கு எதிராக நீதிமன்றத்துல ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவருக்கு அஞ்சு மில்லியன் கனடா டாலர் லாட்டரி வந்து ஜெயிச்சிருக்காரு. அது இந்திய மதிப்புல பார்க்கிறப்போ முப்பது கோடி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பணத்தை அவர் காதலியை நம்பி பண்ண ஒரு விஷயத்தினால அந்த பணத்தை, அந்த ஜெயிச்ச பணத்தை அவருனாலேயே அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஆனா அந்த லாரன்ஸ் என்ன பண்ணாரு அப்படின்னா, தன்னுடைய காதலியை நம்பி இந்த லாட்டரி தொகையை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. அந்த பெண்ணும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு லாட்டரி பணம் வாங்குறதுக்காக போயிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட். அந்த பெண் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த லாட்டரி பணத்தை வாங்கிட்டு லாரன்ஸுக்கு தெரியாம அந்த பெண்ணுக்கு இன்னொரு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களாம். அந்த பாய் ஃப்ரெண்டு கூட அந்த பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ காதலுக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட கொடுத்த அந்த காதலனுக்கு பெரிய ஒரு ஏமாற்றம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஏமாற்றத்துல நொந்து போய் இப்போ அந்த பெண் மீது கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருக்காரு. இந்த சம்பவம்லாம் எப்ப நடந்திருக்கு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் நடந்திருக்கு. அந்த சமயத்துல அவர் எதனால வந்து அந்த லாட்டரி டிக்கெட் அவரே போய் வாங்கல அப்படின்னா, அவர்கிட்ட சரியான அடையாள அட்டை இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் தன்னுடைய காதலியை நம்பி அனுப்பி வச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றரை வருஷமா லவ் பண்ணிருக்காங்க. அவங்களோட ரிலேஷன்ஷிப்பும் நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு சண்டை சச்சரவுகளுமே வந்தது கிடையாது, நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. அவர் நம்பி அனுப்பி விட்டுருக்காரு. ஆனா இப்படி ஒரு ட்விஸ்ட அவரே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா இந்த லாட்டரி பரிசை வந்து செக்கா தான் தருவாங்க. அதைத்தான் நம்மளோட வங்கியில போட்டு நம்ம பணமாக எடுக்கணும். லாரன்ஸ் கிட்ட பேங்க் அக்கௌண்ட் இல்லாத காரணத்தினால அவரோட அந்த லவ்வரோட அக்கௌண்ட்லயே போட சொல்லியும் அனுப்பியிருக்காரு. இதுல ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அவங்க லாட்டரி பணத்தை வாங்கிட்டு போகல, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போயிருக்காங்க. சேர்ந்து போய் தான் அந்த லாட்டரி பரிசை வாங்கியிருக்காங்க. பட் அக்கௌண்ட்ல போட்டது யாருக்கு அப்படின்னா லாரன்ஸோட லவ்வரோட அக்கௌண்ட்ல தான் போட்டிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அந்த லாட்டரி பணத்தை வாங்கியதற்கான அந்த சாட்சிகளுமே அங்க இருக்கக்கூடிய வீடியோக்கள்லாம் பதிவாகி இருக்கு அப்படிங்கிற தகவலுமே கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த லாட்டரியில விழுந்த அந்த பணத்தை அவங்களோட லவ்வர் அக்கௌண்ட்ல போட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு அப்படிங்கிறத லாரன்ஸ் சொல்லியிருக்காரு. இது தொடர்பா நீதிமன்றத்துல அளிக்கப்பட்ட அந்த மனுவுல, என்னோட லவர் என் கூட தான் இருந்தாங்க, பட் சில நாட்களா என்னை வந்து ரிஜெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கஷ்டப்பட்டு அவங்க எங்க இருக்காங்க அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சேன். ஆனா அதுக்கப்புறம் தான் என் மனசே உடைஞ்சிருச்சு அப்படிங்கறத அந்த மனுவுல குறிப்பிட்டிருக்காராம். அந்த பெண் அந்த பணத்தை வாங்கிட்டு லாரன்ஸை வந்து எல்லா அக்கௌண்ட்லயுமே பிளாக் பண்ணியிருக்காங்க. ஸோ நினைச்சு பாருங்க, முப்பது கோடி ரூபாய் பணத்தை தன்னோட காதலனை ஏமாத்திட்டு எடுத்துட்டு போயிருக்காங்க. இப்ப இதை பத்தின டாக் தான் சோசியல் மீடியாக்கள்ல அதிகமா இருக்கு. இது கனடால நடந்திருக்கு.